மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு வாய்ஸ் ரெண்டு பேர் உரையாடல் வந்து ரிலீஸ் ஆச்சு. சிவகங்கையிலிருந்து ஒருத்தர் பேசுறாரு, நம்ம தான் தம்பி எல்லாம், நம்ம தான் தம்பி சித்தாந்தமே நம்ம தான் தம்பி. கோயில்பட்டியிலிருந்து ஒருத்தர் பள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் பேசுறாரு. அங்கிருந்து பேசுறவர் வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அந்த பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் வந்து பள்ளர்னே தெரியாம, தம்பி நம்மெல்லாம் நம்ம வைக்கிறதான் தம்பி சட்டம், நம்ம வைக்கிறது தான் சித்தாந்தம், நம்ம வைக்கிறது தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு, என்ன தம்பி பண்ற இந்த பள்ளப்பையன் பரப்பையன் பூரா கட்சிக்குள்ள இப்படி உள்ள உள்ள ஊடுருவி அவங்கள ஒதுக்கிட்டா போதும் தம்பி அப்படின்னு சொல்லி கட்சியுடைய பொறுப்பாளர் பேசுறாரு. இது வந்து வெளியே வந்து சீமான்ட்ட கேள்வியாக வைக்கப்பட்டது. அது அந்த தம்பி அறியாம அறியாம பேசிட்டாங்க, அவங்க புரிந்துணர்வு இல்லாமல் பேசிட்டாங்க. அப்புறம் நான் பேசி சரி பண்ணிட்டேன். வழக்கம் போல ஒரு கதை விட்டுட்டார்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் தமிழர் விடியல் கட்சியினுடைய தலைவர் திரு உ Ilamaran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இந்த காலத்துல இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டு தெலுங்கன் தமிழன் வந்தேரி அவன் ரத்தம் பார்த்தியா, இவங்களை பார்த்தியா, அவங்கள பார்த்தியா, நீ கல்யாணம் பண்ணது யார்? காளிமுத்து அவர்கள் இரண்டாவது மனைவி யாரு? அவங்க ஒரு தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட அம்மா. அவங்களுடைய மகள் கை கயல்விழி. அந்த கயல்விழி அவங்களுடைய மதிப்புரிய கயல்விழி அவங்களுடைய மொழி என்னங்க? தாய்மொழி என்னங்க? அவங்க அம்மாவோட மொழி தானே அவங்களுக்கு மொழி. அப்ப என்ன வீட்லயே உனக்கு பிறந்த குழந்தையே தாய்மொழி தெலுங்கு தான்.
புரியுது.
அப்ப எதுக்கு இந்த பிரிவினை, எதுக்கு இந்த மொழி துவேஷம், எதுக்கு இந்த வெறுப்பு அரசியல், எதுக்கு மக்கள் மீது சமூகத்தின் மீதான வெறுப்பு, இந்த இளைஞர்கள் மனசுல ஏன் இப்படி ஒரு நஞ்ச கலக்கிற? இந்த கேள்வியில எழணும் இல்லைங்க, மக்கள் மத்தியில் எழணும் இல்லை. அரசியலை விட்டு துரத்தப்பட வேண்டிய ஒரு சீமான் அவர்கள் மிக மோசமான கீழ்த்தரமான சாக்கடை அரசியலை பதினாலு வருஷமா பண்ணிட்டார். நீங்க அந்த கட்சியை விட்டு வெளியே வராங்க, வெளியே வர்றவங்களை வந்து பண்படுத்த முடியல. அவன் ஒரு அவன் வெளியே வர சித்தாந்தத்தின் பிரச்சனையான அவன் வெளியே வரல, அவன் பர்சனல் அங்க இருக்க மாவட்ட செயலாளர் கூட ஒரு பர்சனல் பிரச்சனையாகுது. அதாவது இந்த இந்த போன எடுத்தோன்னே இப்போ பிசுற வெளியே துரத்துறா அப்படின்ட்டு வர, இல்லை அந்த மாவனம் இந்த மாவனம் பாரு, அந்த கோவப்பட்டு வெளியே வரவனை அரசியல்படுத்த முடியல. ஜோம்பியா இருக்கான், அப்படி ஒரு ஜோம்பியா இருக்கிறான். அவன் எதுக்குமே பிரயோஜனம் இல்லை, சமூகத்துக்கு பிரயோஜனம் பண்ணாலும் மாற்றி அனுப்பிட்டு இருக்காரு ஒவ்வொருத்தரையும்.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களுடைய தூண்டுதல்ல வந்து சில தம்பிகள் மாட்டினாங்கன்னு நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி ஒரு நாலு பேர் இதுல சிக்கியிருக்கிறாங்க. சிக்கின பசங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினாறு வயசு பசங்களா இருக்காங்க, இல்ல பதினெட்டு வயசு பசங்களா இருக்காங்க. இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியே வந்திருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்துல வருங்கால இளைஞர்களுக்கு நீங்க சொல்ல வருவது என்ன?
வருங்கால இளைஞர்களுக்கு சொல்ல வருவது என்னன்னா, கஞ்சா, அபின், ஹெராயின், சாராயம், பிராண்டி விஸ்கி, இது எவ்வளோ ஒரு கெடுதலான விஷயமோ உங்களுக்கு, அதை விட மிக மோசமான கெடுதலான விஷயம் சீமான் பேசும் அரசியல். இதுதான் இளைஞருக்கு சொல்ல வருது. சீமான் இது வரைக்கும் பேசிய அரசியல் எது நடந்திருக்குது? எது நடந்திருக்குது? நான் ஆட்சிக்கு வந்தா நெய்தல் படைக்கு நெய்தல் படையை இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு ஒரு முதலமைச்சராக வர்றவன் ஒரு தனிப்படையை கட்ட முடியுமா முடியாதா? முடியுமா? நீங்க வந்து வாட்ச்மேன் இருக்காங்கல்லங்க, ஒரு வாட்ச்மேன் ஒரு நூறு வாட்ச்மேன் கொண்ட ஒரு செக்யூரிட்டி ஏஜென்சி நீங்க வைக்கணும்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட செக்யூரிட்டி செக்யூரிட்டி இதுக்கு கீழே நீங்க வந்து லைசன்ஸ் வாங்கி தான் வைக்க முடியும். எதுக்கு? வாட்ச்மேனுக்கு. நைட் வாட்ச்மேன் இருக்காரு இல்லைங்க, போகிறோம் இந்த அப்பார்ட்மெண்ட்டு அப்பார்ட்மெண்ட்டில் இது நம்ம என்னது ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்குல்ல, அதுக்கு வாட்ச்மேன் போவாங்களேங்க.
ஆமா.
அந்த வாட்ச்மேன் நிறுவனம் நீங்கள் வைக்கணும்னா கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் கேட்டு தான் வைக்க முடியும். அப்போ துப்பாக்கி எங்கே வாங்குவீங்க நீங்கள்? நெய்தல் படைக்கு அட்டையில் தான் செய்யணும். ஷூட்டிங் செய்வாங்களே அட்டையில், அதுதான் செய்யணும். புரிஞ்சுங்களா? அப்போது இது இவர் பேசுகிற அரசியல் எதுவுமே சாத்தியமற்ற அரசியல். ஒரு நீ வா, உனக்கு படிப்பு பிடிக்கலையா, சரி வாப்பா சுற்றி பார்க்க பிடிக்குமாடா, இந்தா போய் சுற்றி பார்த்துட்டு வா, ஒரு லட்சம் சம்பளம் அப்படின்னு ஒரு உலகத்தில் எங்கேயாவது நடந்திருக்குதா? ஒரு லட்சம் சம்பளம் தர அப்படின்னா எவனாவது படிக்க போவானா? முதல்ல எவனுமே ஸ்கூலுக்கு போக மாட்டேன், எல்லாம் வந்து வரிசையில் இழுக்குவானுங்க. சரி, எங்களுக்கு சுற்றி பார்க்க ஐயா பிடிக்கும், ஆளுக்கு ஒரு ஒரு லட்சம் கொடுங்க அப்படின்ட்டு ரெண்டாயிரம் ஐயாயிரம் கோடி கடன் வாங்கி தான் கொடுக்கணும் ஒவ்வொருத்தருக்கும். புரிஞ்சுக்கல? எந்த அரசியல் சீமான் பேசக்கூடிய அத்தனை அரசியலும் சாத்தியமற்ற அரசியல். தமிழ் தேசிய தமிழ் தமிழ் ஈழத்திலிருந்து முப்பது வருஷமா இவ்வளவு பெரிய படை கட்டி போராடி நின்ற தலைவனுடைய அமைப்பே உருகுலைஞ்சு போச்சு. தமிழீழம் அழைக்க அமை அமைக்க முடியாம. நீ ஈசிஆர் ரோட்ல மூலையில் உட்காந்துட்டு கடலை பார்த்துட்டு நீ காத்து வாங்கிட்டு இருக்கிற உன்னாலையெல்லாம் அங்கே போய் அமைச்சிட முடியாது. அதுக்கு நகர்வு, சர்வதேச நகர்வு இல்லை, பல நகர்வு இருக்கு, பல ஆண்டு காலம் அது காத்திருக்க வேண்டியது இருக்கும். அதை வந்து பல ஒரு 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 மூர்க்கமான அதிலேயே வந்து குறிக்கோளாக நின்று எப்படி இஸ்ரேலை வந்து இஸ்ரேலுக்காக யூதர்கள் நின்றார்களோ அதுபோல் பல நூறு ஆண்டுகள் நாம் வந்து கடத்தி கடத்தி கா அதை வந்து கொண்டு போக வேண்டிய நாட்கள் இருக்கு. உடனடியாக அது சாத்தியமற்ற ஒன்று. இன்னொன்று, பிரபாகர தலைவர் பிரபாகரனை போன்ற அப்பழுக்கற்றவன் அல்ல சீமான். பொட்டமான மயிரனுக்குன்னு சொன்னவன், பொட்டமான மயிரனுக்குன்னு சொன்னவர். உங்க அண்ணன் சொல்லி நான் கட்சி ஆரம்பிக்கல தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெட்டவாதி எந்த இந்த மாவனுக்கும் என்னை பத்தி கேட்கறதுக்கு தகுதி இல்லைன்னு ஒரு ஈழத்தமிழர் போராளிகிட்ட பேசுற பேச்சு தான் அது. என்னென்ன அண்ணன் பேச்சு, அண்ணா அண்ணன் பேரை வச்சு நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, அவருக்கு கேவலம் இல்லை, இழுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி அவன் கோபமா பேசும்போது அதுக்கு சீமான் ரிப்ளை பண்ணதா அது. உங்க அண்ணன் சொல்லி கட்சி ஆரம்பிக்கல தம்பி நானு, இது நானா உருவாக்கின கட்சி, எந்த இந்த மவனுக்கும் இதை கேட்கறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னா அது யார் வராரு? அவரும் சேர்ந்து வராரு. புரியுதுங்களா? அவரும் சேர்ந்து வராரு. இவன் இவனை போன்ற ஒரு அயோக்கியத்தனமான அரசியல்வாதி நீங்க பார்க்கவே முடியாது எங்கேயுமே. நாக்கில் விஷம், செயலில் விஷம், பேசுகின்ற பேச்சில் விஷம், சமூக கிருமி சீமான்லாம்.
அதுவும் இல்லாம இலவசத்தை ஒழிப்போம் இலவசத்தை ஒழிப்போம்னு சொல்றாரு. ஆனா இவரே ஒரு இலவசத்துல தானே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு.
ஆமாம், இலவச தமிழ் தேசிய பிச்சைக்காரன் தானே, சர்வதேச பிச்சைக்காரன், தமிழ் தேசிய பிச்சைக்காரன். பிச்சை எடுப்பதை ஒரு பேட்டி கடைசியாக பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். அவங்க சொல்றாங்க, எனக்கு உழைக்க முடியும், நானும் போய் கதிர் இருப்பேன் தம்பி, எனக்கு சோறு எனக்கு எல்லாத்துக்கும் கடைசியில் வந்து சோத்துல நின்றார். ஆமாம், கறி தின்ன இட்லி கறி இருந்தது. என்ன சொல்றாரு ஒரு பேட்டியில, ரெண்டு நாள் தங்கச்சி முழுசா ரெண்டு நாள் இருந்தேன், அப்புறம் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. இவர் இடிய மீன், இவர் உள்ள வந்திருக்காருன்னு சொல்லி ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்களாமா. அவரை ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. ரவுண்ட் அப் பண்ணவர் வந்து இதில் வந்தார், ஃப்ளைட்டில் வந்தாராமா. சுற்றி ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க ராணுவம். எப்படி வந்தார்? இந்த பூமியில ஒரு நூறு அடி தொலையிட்டு கடலை பூந்து வந்து நேராக அப்போ கொழும்புக்கு போய் அங்கிருந்து ஃப்ளைட் ஏறி வந்திருப்பார் போல் இருக்கு. ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்க. அங்கிருந்து வந்து ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஒரு மனுஷன் எத்தனை நேரம் சாப்பிடுவான்? ஆறு தடவை சாப்பிடுவானா?
ஆமா.
அறநூறு கதை சொல்லியிருக்காரு சோத்து கதை மட்டும். நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு அறநூறு சோத்து கதை. ஆமை, மானு, அஞ்சு கிலோல பன்னி, அப்புறம் நண்டு, புரிஞ்சுங்களா? இத்தனை கதை, எத்தனை கதை? அறநூறு கதை அதுல மட்டும். அப்புறம் துப்பாக்கி சூடு கதை, அரிசி கப்பலை கடத்திட்டு வந்த கதை, கடத்திட்டு வந்து இவங்க சுடப்பயிற்சிக்கு அரிசி கப்பல் கடத்திட்டு வந்தாங்களாமா. சர்வதேச கப்பலை முதல்ல யாரோ கடத்துவாங்களா? ஆ? ஒரு சர்வதேசத்துக்கு போகக்கூடிய, சர்வதேச எல்லையில் போகக்கூடிய ஒரு நாட்டு ஒரு நாட்டுக்கு உணவு எடுத்துட்டு போற கப்பல், அதை கடத்திட்டு வருவாங்களா யாராவது? ஆ? அந்த கடத்திட்டு வந்து இவருக்கு பயிற்சி கொடுத்தாங்களாமா. உண்மையால் நடந்ததை நான் சொல்லட்டுமா?
பேப்பர் கப்பலா இருக்குமா?
துப்பாக்கி சுட கொடுத்துருக்காங்க. துப்பாக்கி துப்பாக்கி வந்து நீங்கள் தண்ணியிலையும் பாறையிலையும் அடிச்சீங்கன்னா எங்கே ரிவர்ஸ் ஆகுன்னு தெரியாது. குண்டு எடுத்திருந்தாலும் ரேண்டமாக அடிச்சிருக்கான் பட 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 படன்னு. விடுதலை புலி பூரா தெரிச்சு போயிருக்காங்க குண்டு அடிச்சிருன்னு சொல்லிட்டு. அதோட துப்பாக்கி பிடிங்கி வச்சிருக்கேன், பிபியை கொடுத்துருக்காங்க, ஊதிட்டே இருந்த B B B B B B கடைசி வரைக்கும் உனக்கு என்ன வேணும் அப்படின்னு இருக்க, சோறு அப்படின்னு இருக்காங்க சொல்லிட்டு இவன் கையில யாரும் தயவு செஞ்சு துப்பாக்கி கொடுத்துடாதீங்க, என்ன கேட்கறாலும் போற வரைக்கும் திங்கிற கொடுங்க, அது சட்டத்துக்கு உட்பதா இருந்தாலும் சரி இல்லை சட்டத்துக்கு அப்பாற்பட்டதா இருந்தாலும் சரி சொல்லி தான் அதில் திங்கிறதுக்கு போட்டு போய்ப்பா எப்பா போப்பா சாமின்னு அனுப்பி விட்டுருக்காங்க.
திரைமறைவுக்கு திரைமறைவுக்கு பின் இல்ல, அவங்க விடுதலை புலிகளுடைய உணவு வந்துட்டு போர்க்காலத்துல எது கிடைக்குமோ அதானே சாப்பிட்டுட்டு வந்திருப்பாங்க.
போ இல்லைங்க, நீங்க போற தினமும் ஒரு பத்து பேர் இருபது பேர் முப்பது பேர் செத்துட்டு இருக்கும்போது தலைவன் எப்படி போட்டி போட்டு விளையாண்டு இருந்திருப்பாரு. நீங்க என்ன சொல்றாரு, நாங்க சோத்து சண்டை போட்டோம், அண்ணா தானே, அண்ணன் தான் ஜெயிச்சாருனா. இவன் இவர் போனோன்னே உட்காந்து ஆளுக்கு பெரிய தட்டில் பிரியாணி வச்சு சோத்து சண்டை போட்டு எங்கே அங்கே வந்து போர் நக நகர்ந்து நகர்ந்து நம்ம தோல்வி அடைஞ்சிட்டு இருக்கிறோம். மக்களை பூரா வந்து விடுதலை புலிகள் விடுதலை புலிகளோட மக்கள் வந்து பின்னகர்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. தினமும் குண்டு விழுகுது, தினமும் நூறு பேர் சாகிறான் சாகிறாங்க, மக்கள் சாகிறாங்க. சாகும் பொழுது சோத்து சண்டை போட்டான்னு பேசுறாரு. இது இது சமூகத்தில் அந்த விடுதலை புலிகள் இயக்கத்தின் மீதான என்ன மதிப்பு ஏற்படுத்தும்? போர் நடக்கும் பொழுது தலைவன் சோறு தின்று இருந்தார் அப்படின்னா, போர் நடக்கும் போது தலைவன் இவனுக்கு வேட்டைக்கு அனுப்புனார் அப்படின்னா, போர் நடக்கும் போது இவனுக்கு பன்னிக்கறி போடு, ஆமக்கறி போடு, பன்னி அஞ்சு கிலோவில் பிடிச்சிட்டு வா, அதுக்கு மேலே பிடிக்காதேன்னு சொல்லி தலைவன் அனுப்பி விட்டார் அப்படின்னா பின்னாடி வந்து நோட்ஸ் எடுத்தாங்களாம். அங்கே குண்டு ராக்கெட் லான்ச்சர் விழுகுதா மிசைல் விழுகுதான்னு தெரியாமல் இருந்துட்டு இவன் நோட்ஸ் துவையலை ரெண்டு தடவை தொட்டார், பொரியலை மூணு தடவை தொட்டார், இது நல்லா சுவைத்து சாப்பிட்டார், பின்னாடி ஒருத்தர் நோட்ஸ் எடுத்தாங்கன்னா.
அவங்களுக்கு அதான் வேலை.
அதுதான் வேலை அவங்களுக்கு. யாருக்கு? விடுதலை புலிக்கு. விடுதலை புலிக்கு என்ன வேலை? இவனுக்கு சோத்துக்கு, இவன் திங்கிற சோத்துக்கு நோட்ஸ் எடுக்கிறது வேலையா?
இப்போ தன்னுடைய மேடைகள்ல ஹிட்லரை வந்து ஒரு பெரிய முன்னுதாரணமாகவும், ஆஹ் அது அதே சமயம் அந்த மேடையில வந்து புரட்சியாளர் லெனினுடைய சிலை உடைப்பை வந்து ஒரு முன்னுதாரணமா எடுத்து காமிக்கிறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ம் அதான் ஹிட்லரை ஒரு ஒரு கோடிக்கணக்கான மக்களை படுகொலை செய்த, பல லட்சக்கணக்கான மக்களை படுகொலை செய்த ஹிட்லரை வந்து உண்மையாக காட்டுறது மனநோய் தான். அதெல்லாம் அது மிகப்பெரிய மனநோய். அது அது போன்ற அவருக்கு இருக்கக்கூடிய காழ்ப்புணர்வு என்னன்னா, இந்த இயக்கங்கள்லாம் இப்போ இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி, கம்யூனிஸ்ட், வலது இடது, இந்த இயக்கங்கள்லாம் இல்லைன்னா வந்து அந்த வாக்குகள் பூரா இவருக்கு குழுக்குன்னு ஒரு ஒரு எண்ணம் அவருக்கு ஒன்று இருக்குது. அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு தான் வந்து அந்த கம்யூனிஸ்ட் தலைவர்களை பற்றி கொச்சையாக பேசுவது, தலித் தலைவர்களை பற்றி கொச்சையாக பேசுவது போன்றவற்றை தொடர்ச்சியாக சீமான் செய்வது வந்து அந்த அந்த எண்ணத்தின் வெளிப்பாடு தான். அந்த மனநோய் தான் சொல்லணும். ஹிட்லரை பெருமையாக பேச பேசுறதுக்கு என்ன இருக்குது? ஹிட்லரை செய்யாத வதையா ஒரு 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 இனத்தை, குழந்தைகளை கொண்டு போய் ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி பசி பட்டினியில் நோஞ்சா நாய் கடைசியில் குத்தும் உயிரும் குழையுமா சாகிற வரைக்கும் நின்று ரசித்து பார்க்குற அளவுக்கு ஒரு கொடூரனை நீ கொண்டு போய் தலைவனாக நின்று இப்போ பொதுமக்கள் கிட்ட ப்ரொப்போஸ் பண்ணினா அப்போ நீ எப்பேற்பட்ட மனநோயாளியாக இருப்பீங்கிறதானே நம்ம பார்க்கணும். மனநோயாளி தானே.
அதுவும் இல்லாம ஸ்டாலின் போன்ற ஒரு என்ன சொல்றது சோவியத் தலைவர் வந்தாங்கன்னா ஹிட்லர் தன்னை தன்னை சுட்டுட்டு செத்துருவாங்கன்ற வரலாறு அவருக்கு தெரியல போல.
அதுதான் அதுதான் அரசியல் இல்லை அவருக்கு, அரசியல் இல்லை, அரசியல் காலியாது, அதனால் வந்து கத்துறாரு.
ஓ நடிகர் விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்கிறாரு, அதுக்கான கொடியை அறிமுகம் பண்ணியிருக்கிறாரு. அந்த கொடியுடைய சர்ச்சை ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட சீமான் அவர்களும் அல்லது நடிகர் விஜய் அவர்களும் கூட்டணி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா?
அதாவது நடிகர் விஜய் அவர்கள் ஒரு இந்த தேசத்தின் குடிமகனாக அவருக்கு வந்து அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர் ஒரு கட்சி ஆரம்பித்து வர்றதை வரவேற்கிறோம். ஒரு தனி மனிதனாக வரவேற்கிறோம். இன்னொன்று என்னென்னா, விஜய் அவர்கள் இடதுசாரி அரசியல் வர்றது மிகவும் வரவேற்கத்தக்கது. வலதுசாரி அரசியலில் போய் நிற்காம அண்ணாவை படிங்க, தந்தை பெரியாரை படிங்க, காமராஜரை படிங்க அப்படின்னு சொல்லிட்டு அது படிக்க போகிறான்னு தெரியாது அவங்களாம். படிச்சிருந்தா நடிகர் சங்கத்தில் உறுப்பினராக இருக்க மாட்டாங்க, சரிங்களா? அப்போது அந்த அரசியலை விஜய் முன்னகர்த்துவதே ஒரு வரவேற்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் இன்னொன்று, சீமானு நீங்கள் வந்து பதினாலு வருஷமாக பார்த்துருப்பீங்க, ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பகலவன் படம் எடுக்க போகிறேன்னு சொல்லிட்டு, அப்புறம் இவரோட அரசியல் இவரோட படம் எடுக்க போகிறேன்னு சொல்லி விஜய் ஓகே சொல்லி உட்காந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஹோட்டலில். அப்போது இவருடைய அரசியல் இவருடைய நோக்கத்தை விஜய் புரிந்து கொண்டு இவர் லூஸ் டாக்ஸ் எழுதி பேசுறதான். அவன் என்னடா அவன் ஒன்றும் தெரியாது அவன் பொல் புள்ள அவன் அவனை கூட்டு வந்து என்னமோ தம்பிம்பார், மறந்துட்டேன், தற்கூரி தம்பி, தற்கூ அவன் தற்கூரி தம்பிடா அவன், அவனை கூப்பிட்டு வருவேன் ஜே கோ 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 கூ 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 கூன்னு அவனை அப்படியே இந்த படத்துடைய பாடல் வெளியிட்டு அவன் ஆளை பூரா வருவான். அண்ணன் ஒரு மணி நேரம் பேசுவேன்டா, எல்லாம் நம்மகிட்ட வந்துடுவான். அவனுக்கு என்ன அவனுக்கு என்ன தெரியும் அவனுக்கு? இதுதான் விஜய் பற்றியான சீமானின் எண்ணம், விஜயின் அறிவு முதிர்ச்சியை பற்றியான சீமானின் எண்ணமாக இருந்துச்சு. இப்போ அதுதான் இருக்கும், எனக்கு வேற இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன பண்றாரு, இந்த பத்து ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து இருபத்தி நாலு பதினாலு வருஷமா வந்து என் தம்பி விஜய், என் தம்பி விஜய், விஜய் விஜயும் நானும் நானும் விஜயும் விஜயும் நானும் நானும் விஜயும், இவரு தான் வந்து இப்போ பெருமாள் கோயில் பாப்பா மாதிரி ப மணி அடிச்சு பாடிட்டே இருக்காரே தவிர விஜய் ஒரு இடத்துல கூட ஒரு பொது நிகழ்ச்சியிலையோ ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்லேயோ உட்காந்து அண்ணன் சீமான் இந்த மாதிரி பேசியிருக்காரு, அதை நான் வரவேற்கிறனோ இல்லை மறுக்கிறனோ ஏதாவது ஒரு பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா இது வரைக்கும்?
எதுவுமே பேசுங்க.
சின்ன தம்பி படத்தில் ஒரு கேரக்டர் வரும் தெரியுமா?
ஸ்டார்டிங்கில் வரும் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம் காதில் பூ சுற்றி போடிட்டே இருக்கும் சட்டை கிழிச்சிட்டு, கடைசியில் வரைக்கும் வரும் அந்த கேரக்டர். எனக்கு கடைசி வரைக்கும் கல்யாணம் ஆகாது. அது மாதிரி சீமான் வந்து விஜயுடைய கூட்டணி கூட்டணி அந்த தம்பி என் கூட வந்துடுவான், எங்கே போவான் அப்படி. இதே வாய் தான் வந்து நடிகர்கள் இருந்து சினிமாவுக்கு வரதை அடிச்சு விரட்டணும்னா உங்க விஜய்க்கு சேர்த்தா எல்லாத்துக்கும் சேர்த்தான் சொன்னவா யாரு?
இவரே ஒரு நடிகரும் இயக்குனர் தான்.
இவரே ஒரு நடிகர் இயக்குனர். ஆனால் என்ன படம் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், எடுத்து படம் மூணு மூணு படம் எடுத்தால் ரெண்டு ப்ரொடியூசர் முடிச்சிட்டாங்க, அது தூக்கில் தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவர் கண்டுபிடி கண்டுபிடின்னு ஒரு படம் நடிச்சாரு, இன்னும் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க அதையே. இப்போ எட்டு பத்து வருஷமா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க எங்கே இருக்குது அந்த படத்தை. அப்பேற்பட்ட பெரிய மிகப்பெரிய நடிகர். அப்புறம் ஜேம்ஸ் கேமரன் ஜேம்ஸ் கேமரானு மெல் கிப்சனு இவங்களுக்கெல்லாம் போட்டி போகிற அளவுக்கு மிகப்பெரிய காவியங்கள், திரைக்காவியங்கள், உலக திரைக்காவியங்கள் எடுத்தவர் இவர். இவர் ஏன் நீங்கள் சினிமாக்காரன் சொல்லிட்டு இருக்கீங்க? அவரு சினிமாவில் பிச்சை எடுத்துட்டு இருந்தாரு. ஹலோ குஷ்பு புருஷன் சுந்தரசியா தம்பி ஒரு ஒரு ரூபா போட்டு விடுறான் அப்படியே, ஹலோ பாலாவா தம்பி ஒரு ஒரு ரூபா போட்டு சினிமாவில் பிச்சை எடுத்துட்டு இருந்தாரு. கொஞ்சம் ப்ரொமோஷன் ஆகி அரசியல் பிச்சை எடுத்துட்டு இருக்காரு. புரிச்சுல? துறை ஒன்றும் இல்லை. நீங்க இவங்களுடைய கூட்டணி நீங்க எப்படி பார்க்கணும்னா, விஜய் அவர்கள் சிந்திக்க வேண்டியது ஒன்றுதான். அதாவது உங்களை உங்கள் உங்கள் மீதான எண்ணத்தை எண்ணம் என்பது, உங்களுடைய அரசியல் முதிர்ச்சி மீதான எண்ணம் என்பது சீமானுக்கு நீங்க ஒரு தற்குறி அப்படிங்கிறது தான். விஜய் ஒரு தற்குறி அப்படிங்கிறது தான். அடுத்தது என்னன்னா, உங்களுடைய பின்னால் வரக்கூடிய இளைஞர்களை தன் பேச்சாற்றலால் கைப்பற்றி விடுவோம் என்று அசைக்க முடியாத நம்பிக்கை சீமானுக்கு இருக்கு. அதன் அருகில் இருந்து பார்த்தோம்னா சீமானுக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. இந்த ரெண்டுக்காக தான் சீமான் உங்களுக்கு உங்கள் உங்கள் உங்களுக்கு வந்து நகர்ந்து வர்றது. நீங்க விஜய் அரசியல் எப்படி பார்க்கணும்னா, ஒரு பதினாலு ஆண்டு காலமாக நின்று அரசியலில் நின்று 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 ஒரு வார்டு கவுன்சிலர் கூட இந்த மக்கள் வந்து சீமானுக்கு வந்து நம்பிக்கை வைத்து கொடுக்கல. ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் எல்லா தேர்தல் போட்டிட்டாங்களே, எல்லாத்துலையும் போட்டிட்டாங்களே, ஒரு மாநகராட்சி கவுன்சிலர் கூட சீமானுக்கு வந்து இந்த மக்கள் வந்து நம்பிக்கை வைத்து கொடுக்கல. பதினாலு ரெண்டு தேர்தலில் சீமான் நின்னாச்சு, ரெண்டு தேர்தலையும் டெபாசிட் இல்லை சீமானுக்கு இந்த மக்கள். ஏன்னா சீமானுடைய அயோக்கியத்தனத்தை, சீமானுடைய இந்த வசூல்தனத்தை, சீமானுடைய போலி அரசியலை புரிந்து கொண்ட மக்கள் சீமானுக்கு டெபாசிட் கூட கொடுக்கல. நீங்க சீமான் முப்பத்தஞ்சு லட்சம் வாக்கு வச்சிருக்காருன்னு சொல்லி இந்த முப்பத்தஞ்சு லட்சம் சீமானுக்கு இந்த நடுவா நடுவுல யார் நின்னாலும் போடுவோன்னு சொல்லி போடக்கூடிய இந்த வாக்கை நோக்கி நீங்க நகர்றீங்களா, இல்ல சீமான் பேசுகின்ற இந்த வெறுப்பு அரசியலை எதிர்த்து, சீமான் நடத்தக்கூடிய இந்த அயோக்கிய அரசியலை எதிர்த்து, சீமான் இளைஞர்களை சீரழிப்பதை கண்டு வெகுண்டெழுந்து சீமானுக்கு எதிராக நிற்கக்கூடிய வாக்களிக்கக்கூடிய கோடிக்கணக்கான வாக்காளர்களை நோக்கி விஜய் நகரப் போகிறீர்களா அப்படின்னு தான் நம்ம கேள்வி.
இப்போ தமிழ் புலிகள் கட்சியினுடைய நாகை திருவள்ளுவன் அவர்களை வந்து அடிச்சு விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறுஞ்செய்திகள் எல்லாம் வந்து கைது செய்யப்பட்ட நாம் தமிழ் நிர்வாகியுடைய செல்போன்ல கைப்பற்ற செல்போன்ல அந்த குறுஞ்செய்தி இருக்குது.
ம்
இது வந்து திரு நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலா இருக்குது அப்படிங்கிற மாதிரி தமிழ் புலிகள் கட்சியினர் பாக்குறாங்க.
ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதான் பல நீங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் பல கூலிப்படை சார்ந்தவர்கள் வந்து உள்ள இருக்காங்க கட்சியில்.
ஆதாயத்திற்காக, தமிழ் தேசியத்துக்காக நின்றவர்கள், இந்த அரசியலை தூக்கி விட்டவங்க, தலைவர் பிரபாகரனுக்காக நின்றவங்களெல்லாம் வந்து சலிச்சு போய் இவர் செய்யக்கூடிய கீழ்த்தரமான அரசியலை கண்டு விலகி பாதி பேர் போயிட்டாங்க. பாதி பேர் இவர் வெளியேற்றிட்டார். அதுக்கப்புறம் இப்போ வந்து நீங்கள் அதில் இருக்கிற பேசியிருக்கலாம், நிச்சயமாக வந்து அதில் இருக்கிறவங்க வந்து பேசியிருக்கலாம். அதை உண்மைத்தன்மை கண்டறியணும். இன்னொன்று, ஜாதி வெறி பிடிச்ச மிக மூர்க்கமான ஜாதி வெறி பிடிச்சவங்க சீமா சீமான் அவர்கள். நீங்கள் அவர் வந்து அருந்ததி சமூகத்தை சார்ந்த தலைவர் என்பதால் சீமானை சுற்றி இருக்கிறவங்க பூரா வந்து ஒரு ஆதிக்க சமூக மனநிலை கொண்ட ஒரு சமூகத்தை சார்ந்த பெரும்பான்மையான பொறுப்பாளர்கள், அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் ஆதிக்க சாதி சார். இவ்வளோ திருமாவளவன் இது பண்ணலையா, கூட உட்கார வைக்கலையான்னு பேசுகிறவர் கட்சியோட பொதுச் செயலாளருக்கு ஒரு தலித்து கொடுக்க வேண்டியதானே, இல்லை ஒரு துணை பொதுச் செயலாளர் தலித்து கொடுக்க வேண்டியதானே சீமான் நாம் தமிழர் கட்சியில்? இல்லை ஒரு இஸ்லாமிய சமூகத்தில் யார் மேலே தலைமையில் யார் இருக்காங்க? இஸ்லாமிய சமூகத்தில் ஒரு பொதுச் செயலாளரா இல்லை துணை பொதுச் செயலாளரா இணை பொதுச் செயலாளரா யார் இருக்காங்க? யாரும் இல்லை. அப்போது நீங்கள் நாகை திருவள்ளுவனுடைய நாகை திருவள்ளுவன் ஈரோட்டில் சீமானுக்கு செய்த டேமேஜ் அப்படிங்கிறது மிகப்பெரிய டேமேஜ், மிகப்பெரிய டேமேஜ் அது. அவருடைய பரப்புரை எடுத்துகிட்டு போய் அருந்ததி சமூகம் இருக்கு, அருந்ததி சமூகத்தை பற்றி மிக சீமான் கொச்சையாக பேசிய காரணத்தினால அந்த சமூகமே இயல்பாங்க வெகுண்டு எழுந்துருச்சு. அந்த இடங்களுக்கெல்லாம் நாகை திருவள்ளுவன் அவர்கள் பயணித்து அந்த திமுக பெற்ற வெற்றியில் சீமானுடைய வாக்கு அங்கே வந்து சரிந்து மொத்தமாக சரிந்ததற்கான மிக முக்கிய காரணம் நாகை திருவள்ளுவன் அவர்கள். இன்னொன்று, அவர் அருந்ததி சமூகத்தை சார்ந்தவராக இருக்கிறனால சீமானுக்கு மேலும் சாதிய ரீதியான காழ்ப்புணர்வு சீமானுக்கு இருக்கும், சுற்றி இருக்கிறவனுக்கு இருக்கும். நீங்கள் வந்து இவனுக்கு போஸ்ட் போடுறதுல நீங்கள் பார்க்கலாம், நாம் தமிழர் கட்சியோட தலைவரோட எம்பளத்தை வச்சிருப்பானுங்க, சீமானோட எம்பளம் வச்சிருப்பாங்க, நாம் தமிழர் கட்சி எம்பளம் வச்சிருப்பாங்க. ஆனால் கீழே வந்து சாதி வெறியில வந்து கீழே போஸ்ட் போட்டிருப்பான். நீங்கள் வந்து ஒரு ஒரு மூணு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேச்சு இது ஒரு வாய்ஸ் ரெண்டு பேர் உரையாடல் வந்து ரிலீஸ் ஆச்சு. சிவகங்கையிலேருந்து ஒருத்தர் பேசுகிறாரு, நம்ம தான் தம்பி எல்லாம், நம்ம தான் தம்பி சித்தாந்தமே, நம்ம தான் தம்பி. கோயில்பட்டியிலேருந்து ஒருத்தர் பள்ளர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தர் பேசுகிறாரு, அங்கிருந்து பேசுகிறவர் வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவர். அந்த பள்ளர் சமூகத்தை சார்ந்தவர் வந்து பள்ளர்னே தெரியாமல், தம்பி நம்மளாம் நம்ம வைக்கிறது தான் தம்பி சட்டம், நம்ம வைக்கிறது தான் சித்தாந்தம், நம்ம வைக்கிறது தான் வந்து எல்லாமே அப்படின்னு சொல்லி பேசிட்டு என்ன தம்பி பண்ணுற இந்த பள்ளப்பையன் பரப்பையன் பூரா கட்சிக்குள்ளே இப்படி உள்ள உள்ள ஊடுருவி அவங்கள ஒதுக்கிட்டா போதும் தம்பி அப்படின்னு சொல்லி கட்சியுடைய பொறுப்பாளர் பேசுகிறார். இது வந்து வெளியே வந்து சீமான்ட்ட கேள்வியாக வைக்கப்பட்டது. அது அந்த தம்பி அறியாமல் அறியாமல் பேசிட்டாங்க, அவங்க புரிந்துணர்வு இல்லாமல் பேசிட்டாங்க. அப்புறம் நான் பேசி சரி பண்ணிட்டேன். வழக்கம் போல் ஒரு கதை விட்டுட்டார், ஓட்டிட்டார் ஒரு ஓட்டு. அப்போது நாகை திருவள்ளுவன் மீதான அந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, சாதிய வன்மத்தின் காரணமாக சீமான் ஏவி விட்டுருக்கலாம். இது வந்து நீங்கள் வந்து காவல்துறை அந்த நபர்களை எச்சரிக்கையோடு அவர்களை விசாரணை நடத்தி நாகை திருவள்ளுவன் போன்ற தலித் அமைப்புகளுக்கு, முதல்ல தலித் தலைவர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து பாதுகாப்பற்ற சூழ்நிலை நிலவிட்டிருக்கு. தொடர்ச்சியாக தலித் அமைப்பை சார்ந்த தலைவர்கள் கொல்லப்படுறாங்க. தமிழக அரசு ஒவ்வொரு தலித் தலைவர்களுக்கும் நாகை திருவள்ளுவன் போன்ற சமூகத்திற்காக போராடுகின்ற, சமூக நீதிக்காக போராடுகின்ற, மக்களுக்காக தெருவில் இறங்கி நிற்கின்ற, களத்திலே நிற்கின்ற இந்த தலைவர்களுக்கெல்லாம் தனி பாதுகாப்பு போட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கிறோம். இந்த ஈரோடு தேர்தலின் போது நாகை திருவள்ளுவனுடைய பரப்புரை என்பது சீமானுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அருந்ததி சமூகத்தை போய் கேவலமாக பேசி வந்தேரியல் அப்படின்னு சொல்லி எப்படி இவங்க வந்தேறி இந்த இந்த டெஸ்ட்ல எப்படி இருப்பாங்க இருக்கிறான்னு வேணும்ல. நீங்கள் ஒரு தமிழனா பிறந்தவன், நீங்கள் மற்ற யார் என்ன பேசினாலும் தெரியாது, நமக்கு தெரியாது, அது அவனுடைய தனிப்பட்ட உரிமை. நான் பிறந்த இனத்திற்காக மொழி, நான் பேசுகிற மொழியால் மொழி சார்ந்த அந்த தமிழ் இனத்திற்காக நான் நான் சொல்கிறேன். என்னன்னா, யாதும் ஊரே யாவரும் கேளுன்னு பாட்டம் பாடிட்டு போயிட்டான், வாடிய கருவ ப பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் அப்படிங்கிறத வேற, அது ஒரு ஏற்றில் இருக்குது, படிக்கிறோம். கண்ணால் பார்க்கறது என்னங்க, உலகம் முழுக்க நூற்றி எண்பத்தி மூணு நாட்டில் தமிழர் இருக்கானா இல்லையா? ஐம்பத்தி நாலு நாடுகளில் தமிழன் அரசியல் அதிகாரத்தில் இருக்கானா இல்லையா? இருக்காங்கல்லங்க. உலகம் முழுக்க தமிழனை தமிழன் அங்கே என்ன, நீங்கள் வந்து ஆயிரம் கோடி தொழில் பண்ண போனான்னு நினைக்கிறீங்களா எல்லா நாட்டிலையும்? இப்போ கர்நாடகாவில் இருக்கிற ஈழத்தமிழன், கனடா கனடாவில் இருக்கிற ஈழத்தமிழன், ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ஈழத்தமிழன், இது நார்வேல இருக்கிற ஈழத்தமிழன், ஜெர்மனியில் இருக்கிற ஈழத்தமிழன் அங்கே தொழில் பண்ண போனாங்களா? ஆளுக்கு நூறு நூறு கோடி எடுத்துட்டு போரினால் பாதிக்கப்பட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் ஒரு ஓட்ட போட்டில் ஏறி உசுர கையில் வச்சு பணையை வச்சு கொண்டு போய் அங்கே இறங்கினவங்கள அந்த நாடு இருகரம் விரித்து வரவேற்று அவனுக்கு உணவளித்து உடை கொடுத்து ஃபுட் க்ளாத்திங் அண்ட் ஷெல்டரும்பாங்க, புரிஞ்சுங்களா? Basic communities of human being, மனிதனுக்கு அடிப்படை தேவையான அந்த மூணையும் கொடுத்து அவனுக்கு தொழில் ஏற்படுத்தி கொடுத்து இன்னைக்கு முப்பது முப்பது வருஷத்துல நாற்பது வருஷத்துல தமிழன் அங்கே வந்து ஒரு எம்பி ஆகக்கூடிய, எம்எல்ஏ ஆக எம்பி ஆகக்கூடிய, ஒரு கவர்னர் ஆகக்கூடிய நிலைமையில அங்கே இருக்கிறாங்க. மோசஸ் நாகமுத்து கயானாவோட பிரதமர் ஆயிட்டார், பிரைம் மினிஸ்டர் ஆயிட்டார், ஈழத்தமிழர் அவர். அப்போ உலகம் முழுக்க ஆறத்தழுவி தமிழனை வரவேற்று பதவி கொடுத்து எல்லாம் கொடுக்குது. அந்த தமிழினத்தில் நீ பிறந்து நின்றுட்டு உன்மொழியிலிருந்து திரும்பிப்பட்டு பிரிஞ்சு போன அண்ணன் தம்பிய, நான் முந்நூறு ஆண்டுக்கு முன்னாடி அவன் பேசுன மொழி தமிழ் தான். இன்னும் அதுக்கு முன்னாடி ஆயிரம் வருஷத்துக்கு போனோம்னா ஆயிரத்துல ஒரு படத்துல வரதே நமக்கு புரியல. ஆயிரத்துல ஒரு படத்துல பேசுற தமிழ் புரியலிங்கிறாங்க, தங்களாண்ட பேசுற தமிழ் புரியலிங்கிறாங்க.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி.